Astro Bakthi Talk நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது ராசிகளின் பலனாக என்று நாம் காண இருக்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து காண்போம். வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரனுடைய விருச்சிக ராசி பயணம் கும்பராசியில் முடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. உங்கள் ராசியினுடைய ஆட்சித்தன்மை கேது மற்றும் புதன் சேர்க்கை, இவருடைய பார்வைகள் கும்பராசியிலே விழுவது, குரு கும்பராசியை பார்ப்பது லாபஸ்தானத்திலிருந்து, அதனாலே கலத்திரம் மூலியமாக நல்ல ஒரு பலன்கள், பொருளாதார வளர்ச்சியிலே நல்ல மேம்பாடுகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, முதலீட்டாளர்களுடைய எண்ண ஓட்டங்களிலே உங்களுடைய ஈடுபாடு, பங்கு வர்த்த பங்குதாரர் உங்களுடன் ஒத்துழைப்பாக செய்யக்கூடிய நல்லதொரு தொழில் முறை. இரண்டாம் இடத்திலே அமரக்கூடிய செவ்வாயானவர் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். தொழில் முறையிலே தந்தை மூலியமாக வரக்கூடிய அனுகிரகம், குலத்தொழிலினால் வரக்கூடிய லாபங்கள், சம்பள உயர்வு கேட்டு எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை, வேலை இல்லைன்னு எதிர்பார்க்குறவங்க வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள், திருமண தடையினால் வரன்கள் அமையாமல் இருப்பவர்களுக்கு வரன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த வாரத்தில் உண்டு. ஏற்றம் மாற்றம் இது ஏமாற்றத்தை தராமல் இருக்கும். குழந்தை வரவு அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு ஃபெர்டிலிட்டி ரிலேட்டடான மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆன்சர் இருக்குது. மருத்துவம் தொடர்பான செய்திகள் நல்ல செய்திகளாக வரக்கூடியது இந்த கேது சுக்கிர சேர்க்கையினால் வருகிறது. அதனால் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை எல்லாம் ஒருங்கே கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரம் அமைத்து கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. தெளிவான சிந்தனையும் முயற்சியும் கரெக்டாக போயிட்டு பண்ணிக்கணும். யார் ஒருத்தர் அந்த முயற்சியை தெளிந்து செய்கிறார்களோ அவர்களுக்கு பெனிஃபிட் கரெக்டாக உண்டாகும். என்ன செய்கிறோன்னு காரியமே தெரியாமல் செய்கிறவங்களுக்கு குழப்பம்தான் இருக்கும்.
அதனால் வம்பு, சண்டை, வழக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் வரும்போது உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்ச ஆலோசகரை கேட்டு நீங்கள் செய்தீர்களானால் உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் கிடைக்கும். நீங்களே பார்த்துக்கிறேன், நான் தான் பார்த்துக்கிறேன், நான் தான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் ஜீரோ ஆயிரும். அதனால் கொஞ்சம் விஷயங்களை உங்களுக்கு தெரிஞ்ச லெவல் எது, தெரியாத லெவல்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா இந்த வாரத்தை நீங்கள் ஜெயிச்சு விடலாம். படிப்பில் சில விஷயங்களில் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது குழந்தை விஷயத்துலையும் அவங்க சரியாக படிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல அப்படிங்கிற விஷயமும் உங்களை கொஞ்சம் பாதிக்கிறதா அமையும். அதனால் அவர்களுடன் கொஞ்சம் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலி டைம் அப்படிங்கிற ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒதுக்கிடுங்க. இதனால் மனதிலே இருக்கக்கூடிய கவலைகள் குறைய ஆரம்பிக்கும். தேவையற்ற வம்பு, சண்டை, வழக்குகள் போன்றவை அங்கேயே போயிடும். இல்லைன்னா நிலுவையில் நிற்கும் தேவையில்லாமல். நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் லாபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது கேற்றாற் போல அனுசரணையான ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் செய்வீர்களானால் வெற்றி உங்களுக்கு இலக்காக அமையும். இல்லைன்னா வீணாக வெற்றியாக போயிடும், எல்லா வேலையும் வெட்டித்தனமாக போயிடும். அதனால் கொஞ்சம் இதில் காஷனாக இருங்க. இன்றைய வாரத்தில் மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு ஜெயந்தி நாலாம் தேதி செப்டம்பர் அன்னைக்கு வருது. குருவின் வழிபாடு, சித்தர் வழிபாடு இதெல்லாம் நல்லா செய்யலாம். ஐந்தாம் தேதி செப்டம்பர் அன்னைக்கு திரு ஓணம் வருகிறது. அவசியம் பெருமாளை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் பெருகும். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளார செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையும் விருச்சிக ராசியான செவ்வாயின் வீட்டிலேருந்து கேட்டை நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் இந்த வாட்டிக்கு புறப்படுறார். இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் வரைக்கும் கும்பம் ராசி வரைக்கும் போகிறார். இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கை முறையிலே பலவிதமான மாற்றங்கள் தெரிய போகிறது. முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா பண வரவு. கொஞ்சம் பண வரவெல்லாம் வரும். சில மருத்துவ செலவுகளும் உண்டாகும். ஒரு சில இடத்துல கொஞ்சம் செய்கிற காரியம் செய்ய முடியாமல் தடையாகி திருப்பி செய்து அது ஒரு ரெக்டிஃபிகேஷன் அப்படிங்கிற என்ட்ரியெல்லாம் உண்டு. கொஞ்சம் குழந்தைகள் விஷயத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது. அவர்கள் விஷயத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் மகிழ்ச்சியை தருவதாக அமையும். அதனால் கொஞ்சம் சந்தோஷம். கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள், அதில் கொஞ்சம் சந்தோஷம். உங்கள் பக்கம் கேஸெல்லாம் வம்பு வழக்குகள் எல்லாம் உங்கள் பக்கம் சாதகமாக வருவதற்கான தீர்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் சந்தோஷம். இப்படி கொஞ்சம் சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமைய இருக்கிறது.
தொழிலிலே இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்த அன்பர்களுக்கு இடமாற்றத்திற்கான பலன்கள் புதன்கிழமை வியாழக்கிழமையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருத்தி பண்ணணும், இன்னும் கடையெல்லாம் விரிவாக்கணும், நல்ல பெருசாக்கி விடணும் அப்படின்னு எண்ணங்கள்லாம் இருப்பவர்களுக்கு வியாழக்கிழமைக்கு மேலே செஞ்சிங்கன்னா நல்ல காரியங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சௌபாக்கியம் பவகரணம் அப்படிங்கிற நாலாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் குருவின் அருளாலே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுப்பதாக அமைகிறது. புதிய வேலை வாய்ப்புகளுக்கு அப்ளிகேஷன்ஸ்லாம் போடணும், ஃபாரின்கெலாம் போகிறதுக்கு பற்றி மேல் படிப்பை பற்றிய எண்ணங்களை கொண்டவர்கள் இது எல்லாருக்குமே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாலாம் தேதிக்கு மேலே பண்ணுங்கள், நல்லதாக நடக்கும். கோள்களின் சாரங்களை எப்போதும் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம்னா சாரம் பா சாரம் பார்த்தோம் சோரம் போனதில்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ச கோள்களின் சாரங்களையும் பார்த்து கொண்டே வந்தால் எந்த விதத்தில் நம்ம கஷ்டம் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ அழகாக ராசியின் பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ராசினாலே மதி அப்படிங்கிற இந்த மூணு பற்றினு தான் விஷயம். இதுக்கப்புறம் கதி கதி விதின்னு ரெண்டு இருக்குது. நம்மளுடைய சூரியன் லக்னம். அப்போ அதையும் பார்த்தா இன்னும் ஃபுல்லாக புரியும். மாற்றங்கள், கல்யாண தடைகள், படிப்பு தடைகள், பாகப் பிரிவினைகள், சொத்து பரிமாற்றங்கள், திருமணத்தடை, இரண்டாம் திருமணம், இதெல்லாம் பார்க்கணுன்னா இன்னும் ஜாதகத்தை உள்ளவே பார்க்கணும். பண வரவு, கடன் சுமை இதெல்லாம் குறையுமா? பொதுவில் பார்க்குறோம், பொதுவில் குறையும்னு பார்க்குறோம். அதனுடைய பலன்கள் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசி வரைக்கும் சந்திரன் எப்படி மூவாரோ அதை பொது பலனாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போது கன்னிராசியிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். சம்பள உயர்வு வரும், இடமாற்றங்கள் வரும், பிரயாணங்களினால் பலன்கள் வரும், தொழிலிலே லாபம் கிடைக்கும், குழந்தைகள் மூலியமாக மகிழ்ச்சி கிடைக்கும், போட்டிகளிலே வெற்றி, திறமையான படிப்பினாலே கீர்த்தி, அவர்களுக்கு ஃபாரின் ட்ரிப்ஸ் போன்ற வழியெல்லாம் அமைவதற்கான வாய்ப்புகள், சண்டை வம்பு வழக்குகளே வெற்றி வருவதற்கான வாய்ப்புகள், எதிரிகள் பயந்து ஓடுவதற்கான சூழ்நிலைகள் போன்ற நல்ல நிகழ்வுகளை இந்த வாரம் எதிர்நோக்கலாம். முக்கியமாக பண வரவுக்கான வாய்ப்புகளும் செலவு கம்மியாகவும் பணம் வருவதற்கு அதிகமாகவும் வாய்ப்புகள் இருப்பதனாலே ஒரு நல்ல ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். இரண்டு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த வாரத்திலே நமக்கு இரண்டு விதமான புனித நாட்கள் அமைகிறது. ஒன்று, நான்காம் தேதி செப்டம்பர் அன்று குரு ஜெயந்தி என்று குருவின் பிறந்த நாள் இருப்பதனாலே நம்முடைய மனதை பிரகஸ்பதி என்கிற அந்த இதில் போய் என்ன பார்த்தா நவகிரகத்தில் பிரகஸ்பதி குரு இருப்பார் இல்லையா, அவருக்கு பிறந்த நாள், அவரை வணங்கி வழிபடுவது ஐந்தாம் தேதி அன்று செப்டம்பர் ஐந்தாம் தேதி திருவோணம் அப்படிங்கிற ஓணம் பண்டிகை அவசியம். நம்ம வந்து திருவோணம் அன்று விஷ்ணு பகவானை வழிபடுவது, பெருமாளை வழிபடுறது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் பலன்கள் நலன்களும் பெற்று வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். அதனால் என்ன ஆகும், சுபிட்சங்கள் உங்களை தேடி வரும். நல்ல வளத்துடன் வாழ்வீர்கள்.